பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு என்னடா சைடிஷ் பண்ணலான்னு யோசித்து மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்களா? அதுக்கு தீர்வு காணணும்னா நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம இன்னைக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச வடகறி தான் செய்ய போகிறோம். இந்த வடகறியில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் கூட ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். கடலப்பருப்பை ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி நம்ம இட்லி குக்கரில் இதை வந்து வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி தூள் தூளாக வந்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. உதிரி உதிரியாக ஆக்கும்போது கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும், ரொம்ப வந்து தூளாக்கிறாதீங்க. அப்புறம் வடகறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து ரொம்ப தூளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கட்டியாகவே இருக்கிற மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. வடகறி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க கடாயில் வச்சு செய்வாங்க, இல்லை ஒரு பாத்திரத்தில் வச்சு செய்வாங்க. ஆனால் நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்வேன். குக்கரில் வச்சேன்னா வேலை சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே குக்கரில் தான் செய்வேன். ஸோ குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து விட்டுருக்கேன். ஆயில் விட்டதுக்கு அப்புறம் வந்து ஸ்பைசஸ் வந்து நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை, அந்த ஸ்பைசஸ் பூலாம் இருக்கும், அதெல்லாம் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஸ்பைசஸ் வந்து ரொம்ப அதிகமாக போட மாட்டேன். நீங்கள் அதிகமாக போடுறதா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்ட ஸ்பைசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதங்கட்டும். வதங்கவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட சோம்பு கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிடுங்க. சோம்பு போட்டதுக்கு அப்புறம் சோம்பு வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே பார்த்திங்கன்னா மிளகு ஆட் பண்ணிடுங்க. மிளகு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வடகரியில் போடும்போது. ஸோ மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக போடனாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம போட்ட ஸ்பைசஸ், மிளகு, சோம்பு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து நீளமாக போடுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் போடுவேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து வெங்காயத்தை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கிக்கிட்டே இருக்கும்போது அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா நீள வாக்கில் கீறி அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா பச்சை மிளகா, நம்ம போட்ட ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அதில் குட்டி குட்டியாக கட் பண்ண தக்காளி வந்து நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து போட்டுடலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியமே இல்லை வடகறிக்கு. நீங்கள் கொஞ்சமாக தக்காளி போட்டாவே போதும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா வடகறி உங்களுக்கு அப்படியே புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதனால் கொஞ்சமாக வந்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணவே நம்ம எப்போவுமே உப்பு போடுவோம். அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நான் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நம்ம எப்போவுமே நார்மலாக வந்து கல் உப்பு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ கல் உப்பு தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் கல் உப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து போட்டு நல்லா வந்து வதங்கியாச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். எனக்கு வந்து ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் தான் போட்டால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு கூட கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக போட்டால் பிடிக்கணும், நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா இஞ்சி பூண்டு வாசம்லாம் நல்லா போகணும். ஸோ அது வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கூடவே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழம்பு மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். நான் எப்பவுமே குழம்பு மிளகா பொடியில் எல்லா இதுவும் போட்டு நான் அரைச்சி வச்சுருப்பேன். குழம்பு மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். என்னடா பெரிய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இன்க்ரீடியன்ட் சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது பாருங்கள். அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நீங்கள் வடகரியில் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன். ஸோ ரொம்ப டென்ஷன்லாம் ஆயிடாதீங்க, என்னடா இதை போய் சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த chicken sixty five masala add பண்ணி வடகரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இவங்க சொன்னது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்களே வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். கடலைப்பருப்பை ஏன் நம்ம இப்போயே ஆட் பண்ணோம்னா அந்த மசாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இதில் வந்து இறங்கணும். ஸோ அதுக்காக நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா வந்து சூப்பராக வந்து நல்லா கிளறி விட்ருங்க. அந்த மசால் எல்லாமே அந்த ப கடலை பருப்போட மிங்கிள் ஆகிற மாதிரி பாருங்கள். இப்போ நான் சூப்பராக வந்து வதக்கி விட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சும்மா கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து இதை வந்து குக்கரில் வந்து வைக்க போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அதை அப்படியே நல்லா கிண்டிட்டு இப்போ நம்ம குக்கரில் தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து குக்கரில் வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். வேக வைக்கும்போது ஒன்றே ஒன்று வந்து நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விசில் அப்படியே சர்ருன்னு வந்ததுமே நம்ம வந்து குக்கரை வந்து அடுப்பில் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க, போதும். அவ்வளோதான், நம்ம வடகறி வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், உஸ்ஸுன்னு சவுண்டு வரவுமே நான் வந்து ஆஃப் பண்ணி அதை நல்லா திறந்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வடகறி சும்மா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம வடகறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மேலவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தலையை வந்து தூவி பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதை எது கூடடா வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பூரி தான் போட்டோம். ஸோ இது வந்து பூரி கூட சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு சிலர் இட்லி கூட கூட சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் எப்போல்லாம் பூரி செய்கிறேனோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து வடகறி செய்வேன். வடகறி செஞ்சு பூரியோட சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இட்லியை விட பூரிக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பூரி வந்து நல்லா புசு புசுன்னு வருது பாருங்கள். நல்லா பூரியை வந்து சுட்டுட்டேன். பூரி சுட்டுட்டு வடகறியை வந்து பிள்ளைங்களுக்கு இதோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்சு கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இல்லை ஒன்று டிஃபன் கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் லஞ்சு கொடுத்து விட்டீங்கன்னா பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து இதை விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.